ஸோ ப்ரானை வச்சு சூப்பர் எக்ஸைட்டிங்காக ரெண்டு டிஷ் சீ ஃபுட்டில் தெரிஞ்ச டிஷ்ஷஸ் எல்லாம் சொல்லுங்க பார்ப்போம்.
என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையாடா?
ரெசிபிஸ் கேக்குறீங்களா இல்ல எப்படி?
ரெசிபிஸ் தான்.
மீன் குழம்பு, மீன் வறுவல்.
அந்த மாதிரி மீன் குழம்பு, மீன் வறுவல், அந்த மாதிரி என்னென்ன தெரியும் சொல்லுங்க பார்ப்போம்.
மீன் குழம்பு, மீன் வறுவல், ஃபிஷ் ஃப்ரை, தவா ஃப்ரை, இல்ல அந்த மாதிரி
அது நான் சொல்லிட்டேங்க.
டென்ஷன் பண்ணாதீங்க.
ஃபிஷ் ஃப்ரை,
அப்படி சொல்ல, கடம்பா தொக்கு, அரைச்சி வச்ச மீன் குழம்பு, அந்த மாதிரி.
சொரா புட்டு, அந்த மாதிரி தானே.
அந்த மாதிரி சொல்லிட்டே இருங்க.
எறா குழம்பு, எறா தொக்கு, கடம்பா தொக்கு.
ம் ம் ஓகே. ஸோ அந்த மாதிரி அந்த வரிசையில் சுறா புட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, எறா புட்டு கேள்விப்பட்டுக்கிறீங்களா?
ம். இல்ல, ஆனா ரெண்டுமே ராரா.
ஐயோ, பிரச்சனையை பேரம் பேசி வாங்கிட்டேனே.
அதனால தான் அந்த ராவுக்கு ராவை போட்டு இது ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று,
ஆனா ராவா கொடுத்துட மாட்டீங்களே.
என்னப்பா காமெடி பண்ண விட சிரிக்க மாட்ற?
ஆக்சுவலி சீ ஃபுட் ராவா சாப்பிடுவாங்க. அதுக்கு பேர் என்ன தெரியுமா? உண்மைக்குமே தான், I'm not joking. சீ ஃபுட்டை ராவா சாப்பிடுவாங்க ஆக்சுவலி ஒரு ஊரில். அந்த டிஷ்ஷுக்கு பேர் ஒன்று இருக்கு. It's call, அப்படி இல்லை, அது ஜாப்பனீஸ் சுஷி அந்த மாதிரி ஒன்று.
எனக்கு தெரிஞ்சு இந்த சைனீஸ் அந்த சைடா?
இது வந்து ஒரு Mexican dish. It's call ceviche. சொல்லுங்க பார்ப்போம்.
சீவிச்சே,
சீவிச்சே, சீ ஃபுட் சீவிச்சே சொல்லுங்க.
சீ ஃபுட் சீவிச்சே.
இது வந்து ஒரு டிஷ். அது வந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச சீ ஃபுட்டில் செய்கிறது. ஆனால் நம்ம அதை நீங்கள் பண்ண போகிறது இல்லை. நம்ம ஊரில் பச்சையாக கொடுத்தா அதே பச்சை பச்சை நம்மளை கேட்பாங்க. அதனால நாம் என்ன பண்ணோம்னா, இல்லை இல்லை நாம் என்ன பண்ண போகிறோம்னா, சுறா புட்டு மாதிரி எறா புட்டு பண்ண போகிறோம் இல்லையா?
இப்ப நம்ம பண்றது பச்சை பச்சையா ஃப்ரெஷ்ஷா கேட்டேன். ம்
அதுக்கப்புறம் ஒரு வெஜிடேரியன் டிஷ், போரிங்கான வெஜிடேரியன் வெஜிடபிள் எடுத்து எக்ஸைட்டிங்கான நான்வெஜ்ஜோட சேர்த்து அதிரி புதிரே ஒரு குழம்பு வைக்க போகிறோம்.
ம்.
அந்த குழம்பு எல்லாம் நீங்கள் திங்க் பண்ணிட்டே இருக்கிறீங்க,
வர்றது போரிங்கா இருக்குமா, எக்ஸ்ட்ராடினரியா இருக்குமா, எக்ஸலண்டா இருக்குமா?
அது வந்ததுக்கப்புறம் சொல்லுவீங்க. ஆனால் எந்தெந்த வெஜிடேரியனோட நான்வெஜ்ஜை கலக்கலாம்? எக்ஸாம்பிள், ஒரு மட்டன் முருங்கா குழம்பு, அந்த மாதிரி என்ன வெஜிடேரியனை என்ன நான்வெஜ்ஜோட சேர்க்கலாம் சொல்லுங்க பார்ப்போம். இதெல்லாம் உங்களுக்கு டெஸ்ட்டு. ஏன்னா 2 weeks you are there.
ஐயோ, என்ன செஃப் எனக்கு டைம் பீரியட்லாம் சொல்றீங்களே.
ஆமாம், 2 வாரம் இருந்திருக்கிறீங்க நம்மளோட, அப்போ இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா?
ஓகே செஃப், அதை நீங்க சொன்னா தெரிஞ்சுக்கிட்டேன். பலா கொட்டையை வந்து இதுல ஆட் பண்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன் செஃப்.
எங்கே கேள்விப்பட்டீங்க?
இல்ல நானே அதை பண்ணிருக்கேன் செஃப்.
மீந்து போச்சுன்னு பண்ணிட்டீங்களா இல்லை என்ன? எனக்கு புரியலையே.
பலாப்பழம் முன்னாடி நாள் சாப்பிட்டேன்,
பலாப்பழம். ஓகே,
அதனால பலாக்கொட்டை யூஸ் பண்ணி அதை வந்து மீன் குழம்புல நான் ஆட் பண்ணேன்னு சொன்னா அது கரெக்டா?
பழம் நான் கேள்விப்படலைங்க. மேபி உங்களோட கிரியேட்டிவிட்டின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நான்வெஜ்ஜில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகே, அந்த வகையில் நாம் இன்னைக்கு செய்ய போகிற அடுத்த டிஷ் என்னன்னு அப்புறமா சொல்கிறேன்.
டேய் டேய் டேய்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு புட்டு பண்ணிக்க போகிறோம். புட்டுக்கு தான் நான் வெங்காயத்தை கட் பண்ணின்னு இருக்கிறேன். 2 வெங்காயம் சாப்பிங் கர்றாவும்.
ஓ,
ஓகே,
கேரளா புட்டா?
கேரள புட்டு, சேச்சி கேரளம் போவோம், அதனால தான் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல அதுக்கான இன்கிரீடியன்ஸ் இல்ல.
கேரளாவில் எப்படி புட்டு பண்ணுவீங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயையோ,
Since you are from Kozhikode, you have to tell me.
எவ்வளவு நேரம் யோசிப்பீங்க? சீக்கிரம் சீக்கிரம்.
கேரளால நிறைய விதமான புட்டு இருக்கு செஃப். நான்
ஒரே ஒரு புட்டு சொல்லுங்க, எல்லாரும் வீட்லயும் சாப்பிட்ற ஒரு புட்டு சொல்லுங்க. புட்டு மட்டும் வைக்கணும்.
செஃப் அது எங்க அம்மா தான் சூப்பரா செய்வாங்களா, அதனால அம்மா கிட்டே அந்த பொறுப்பை கொடுத்துட்டேன்.
அம்மா கேரளா, நீங்க
நானும் கேரளா தான்.
அப்போ உங்களுக்கு தெரியாது.
இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்ல, ஏன் அழுவுற?
So we got to start the process. நாம் மண் சட்டியை வச்சாச்சு. இப்போ இதுக்கு தேவையான கேரளத்து எண்ணெய், தேங்காய் எண்ணெய் அப்படி ஒரு 2 to 3 teaspoon தளர விட்டுட்டோம். நாம் ஒன்று ஏன் பண்ணலாமே, உங்களுக்கு நான் குக்கிங் சொல்லி கொடுத்தேன்ல, நீங்கள் மலையாளம் சொல்லி கொடுக்குறீங்க, அதில் தான் நம்ம இன்னைக்கு ஃபுல்லாகவே குக்கிங் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ எண்ணெயை இந்த மாதிரி ஊற்றுறதுக்கு பேர் என்ன?
எண்ணெய் இட்டு குறைச்சு.
எண்ணெய் இட்டு குறைச்சு.
இல்ல குறைச்சு எண்ணெய் இட்டு ரெண்டும், அதாவது போத்திட்டும் படுக்கலாம், படுத்துட்டும் போத்தலாம் இல்லையா, அந்த மாதிரி
ஒன்று தாங்க சொல்லணும். நான் படுக்கவே இல்லை, என்ன பண்ணுறது?
சமைக்கலான்ங்கிறேன் செஃப்.
ஓகே, ஸோ குறைச்சி எண்ணெயை விட்டோம், புட்டுக்கு வேண்டி கருவேப்பிலை இட்டோம், கொஞ்சமாக உளுத்தம்பயிர் இட்டோம், வெளுத்துள்ளி, கரெக்டா? வெளுத்துள்ளி வெங்காயம் இட்டோம்.
வேற வழி இல்ல, என்ன சரியோ தப்போ சரின்னு சொன்னாதானே நீங்க மூட் செட்டோட நல்லா பண்ணுவீங்க.
இல்லை இல்லை, அப்படி இல்லைம்மா, தப்புனா தப்பு, ரைட்டுனா ரைட்டு, அதெல்லாம் கரெக்டாக இருக்கணும் பார்த்துக்க. சாரி, அது மலையாளத்தில் பேசணும்ல. தப்பெங்கில் தப்பு, கரெக்டெங்கில் கரெக்ட். ஓகே,
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
செம்மீன் பொட்டு, செம்மீன் தானே ப்ரான்னா?
ஆமா, பிரான் வந்து நாங்க பிரான் இல்ல அங்க இறால் புட்டு அந்த மாதிரி நாங்க பிரானுன்னே பிரானுன்னே தான் பேசுவோம்.
செம்மீன் இறாலா?
இறால் இங்க பிரான் பிரான்னு தான் பேசுவோம்.
ப்ரானுக்கு என்ன சொல்லுவீங்க?
பிரான்னு தான் நாங்கள் வரையும்.
ஏங்க இங்கிலீஷுங்க ப்ரான்னா, மலையாளமும் தெரியல, குக்கிங்கும் தெரியல, யாருமாடி?
காலங்காத்தால லந்து பண்றதுக்கு உனக்கு நான் தான் கிடைச்சனா?
இந்த நிகழ்ச்சியை பார்க்க கூட மலையாளிஸ் இல்லைன்னா மலையாளி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கவங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் போட்டு காட்டுறேன். ப்ரானுக்கு ப்ரானுன்னு பறையுமா?
அட
செம்மீன் தானே ப்ரானு. இதுல யார் ரைட்டு ராங்கன்னு பார்த்தாங்க. இதுல வேற கேரளா.
எந்த இது
சீரியஸ்லி ஃப்ரம் கேரளாவா?
நான் எதுவும் பறையாது.
நெக்ஸ்ட் ஷோ பர்த் சர்டிபிகேட் சப்மிட் செய்ததுண்டு. நான் அதில் கோழிக்கோடு மார்க் செய்யெங்கில் கேரளா அல்ல. Okay, duplicate Kerala, China make மாதிரி டூப்ளிகேட் கேரளான்னு நினைக்கிறேன்.
அல்ல அல்ல யார் சார்?
பிரானுக்கு பிரானுன்னு சொல்லுவாங்களாம்.
எங்கள் வீட்ல பிரானு பிராணுன்னு தான் வரையும்.
கார்லிக் என்ன பறையும் கேரளாவில்?
பூண்டு.
அதே தான், தமிழ் தான், ரொம்ப ஈஸி. பூண்டு, அது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லணும்.
அது ப்ரொனவுன்சியேஷன் மாத்திரம் കുറച്ച് டிஃபரெண்ட் வரும்.
நம்ம ஊர்ல பூண்டு, அவங்க ஊர்ல பூண்டு, அப்படிதானே?
நக்கலா?
110% டூப்ளிகேட் மலையாளின்ட்டு.
ஏய்
ஏன்னா பிச்சுக்கு பிச்சுன்னு சொல்லுவாங்களாம், பூண்டுக்கு பூண்டு சொல்லுவாங்களாம், வெளுத்துள்ளி இல்லையா?
இல்ல இல்ல, அது ഞാൻ ஆக்சுவலி தமிழ்நாடு வந்த ஒரு 10 இயர்ஸ்க்கு மேலாയി. ஓகே,
தமிழும் வரல, மலையாளமும் வரல, குறைச்சு குறைச்சு இங்கிலீஷும் தப்பா வருதோ.
இங்கிலீஷ் நான் பேசவே இல்லை இன்னும்.
Prawn is English by the way. அதுக்கு தான் டிபேட்டே இங்கே போயிட்டு இருக்கு. ஓகே, ஜோக்ஸ் ஆர் அபார்ட். இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெங்காயத்தை சாப் பண்ணி இதில் சேர்த்துருக்கோம். இப்போ பூண்டை இவங்க ஸ்லைஸ் பண்ணி சேர்க்குறாங்க. இது நம்ம புட்டுக்கு செய்கிற ப்ரிப்பரேஷன். இது கூட நெக்ஸ்ட்டு நம்ம ப்ரானை போட்டு குக் பண்ண போகிறோம். அது கூட குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக முட்டையும் சேர்க்க போகிறோம். இது ஒரு ப்ராசஸ். அதுக்கடுத்து நம்ம சைட் பை சைட் செய்ய போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அட்டகாசமான prawn curry. ஓகே, அது கூட வந்து இதுக்கு என்ன பறையும்?
இதுக்கெல்லாம் நான் பறையாது. நீங்கள் என்ன நல்ல ஷோல வந்து அது எந்த இது எந்த
இது பேரு பொடலங்காய், தமிழில் பொடலங்காய், இங்கிலீஷில் ஸ்னேக் காடாய். ஓகே, கேரளாவில் என்ன பறையும்?
காட் சேம் பாட்டில் காட்னு പറയും ഞാൻ. ഇവർക്ക് இன்னைக்கு கண்டென்ட் ഞാൻ കൊടുക്കും.
டூப்ளிகேட் Duplicate duplicate. இது பேரு வந்து என்ன தெரியுமா?
தெரியாது.
இது பேரு பாம்பக்காயானோ.
நீங்க எதுல பாத்தீங்கன்னு
ஃபுல் டூப்ளிகேட். எனக்கு சாட் ஜிபிடி சொல்லதுண்டோ, என் காதில் சாட் ஜிபிடி உண்டோ, அட்வான்ஸ் சாட் ஜிபிடி. ஓகே, என்ன ஏமாத்த முடியாது கேட்டியா?
அது சரி.
ஸோ பேசிக்லி நம்ம நெக்ஸ்ட் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரான் ஷெல்லோட எடுத்து வச்சிருக்கோம். தலையை மட்டும் எடுத்துட்டு அழகாக க்ளீன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய வெயின் எல்லாத்தையும் எடுத்துட்டு தனியாக எடுத்து வச்சிருக்கோம். ப்ரான் புடலங்காய் கறி அண்ட் பண்ண போகிற இன்னொரு டிஷ் தான் நம்ம இங்கே பண்ணிட்டு இருக்கோம், முட்டை ப்ரான் பொடி மாஸ். இது வந்து கிட்டத்தட்ட நம்ம புட்டு மாதிரியே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ப்ரான் புட்டுன்னா நீங்கள் எக்கு போட தேவையில்ல, முட்டை பொடி மாஸ் மாதிரி சரிங்கன்னா அதை சேர்த்துக்கோங்க. ஆனால் நம்ம இப்போ எப்படி வந்து சுறா புட்டுக்கு செய்வோமோ அதே ப்ரொசீஜர் தான். வேக வச்சு அதை மின்ஸ் பண்ணல, ஏன்னா ப்ரான் வந்து தூள் தூளாயிட்டா நிறைய பேருக்கு பிடிக்காது, அதனால நான் அப்படியே வச்சிருக்கேன். ஸோ புட்டுக்கு புட்டு தான் சொல்லுவீங்க, கரெக்டு. குழம்புக்கு என்ன சொல்லுவீங்க? நான் சொல்கிறேன், குழம்போ இல்லை.
நான் இனி வந்து நீங்க கொடுத்துருக்க ஒர்க்கை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ண போறேன் செஃப்.
இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, மஞ்சத்தூள் இதில் இட்டோ, கையில இருந்த வெளுத்துள்ளி ഇവിടെ இட்டோ.
ஏக் மினிட்.
ஹிந்தி ஹிந்தி ஆத்தா
ஆ, ஹிந்தி தோட தோட மாலும்.
அரே எனக்கு போட்டி.
हिंदी भी नहीं मालूम.
எல்
हिंदी को क्या बोलते हैं इसको? इसको क्या बोलता है? इसको क्या बोलता है हिंदी में?
டர்மரிக் பவுடர், ஹல்தி அறியும், ஹல்தி அறியும்.
ஹல்தி. ஐயோ, ஒரு லாங்குவேஜ் அறிஞ்சிட்டில்ல.
நான் நிறைய கொஸ்டின்ஸ் உண்டு.
கொஸ்டின்ஸ் உண்டு, எവിടെ உண்டு?
ஆ, என்னிடம்
ஒன்று அதுவும் தமிழ் தான்.
நான் எல்லாத்தையும் கலந்து நான் எப்படி சம்சாரிக்கும்? ஒன்னு இங்கிலீஷ் வேணும், மலையாளம் வேணும்.
எல்லாத்தையும் கலந்து. No, I told you very simple thing. You should talk in Malayalam. You should explain everything in Malayalam, which I will tell in Tamil.
Oh,
I will learn Malayalam. Simple as that. മനസ്സിലായോ?
മനസ്സിലായി.
இன்னும் நிறைய ஸ்டாக் இருக்கு, வேணுமா? போதும் போதும், இதுக்கு மேல தாங்காது.
ഇവിടെ വെളുത്തുള്ളി ഇട്ടോ.
ஏக் மினிட்,
எங்க வந்து மலையாளத்துல பேசி மாட்டிக்கிறாங்கன்னு சொல்லி உடனே அப்படியே அடுத்து சுவிட்ச் பண்ணிடுறாங்க. ஏக் மினிட், ஏக் மினிட்.
ஏக் மினிட் ஈஸியா இருக்குங்க. 1 மினிட்.
சரி, இப்போ நம்ம புட்டுக்கு பூண்டு வெங்காயம் இதை நல்லா சேர்த்து குக் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ தான் இதுக்கு தேவையான க்ரீன் சில்லிஸை அப்படியே சரசர சரசன்னு ஸ்லைஸ் பண்ணி இதில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இந்த ஸ்லைஸ் பண்ண க்ரீன் சில்லியை மலைச்சாரல் மாதிரி இதில் ஆட் பண்ணுறோம்.
எல்லாத்துக்கும் மழைச்சாரலா செஃப்.
ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். எஸ், இப்போது இதை நல்லா வதக்கி இட்டு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் இட்டு, எண்ணெய்க்கு என்ன சொல்லுது, நான் மலையாளத்தில் சம்சாரிக்கிறதுண்டோ.
இட்டு இட்டு இட்டு.
என்ன ஆங்கிலும் கேரளாவே தெரியலையாப்பா.
இன்னைக்கு ഞാൻ എൻ്റെ അമ്മയിട്ട് നിങ്ങളെ കംപ്ലൈന്റ് ചെയ്യും.
நான் யாருக்கு பயப்படணும்?
என்ன கம்ப்ளைண்ட் செய்யൂ?
നിറയെ കംപ്ലൈന്റ്സ് ഉണ്ട്.
என்ன கம்ப்ளைண்ட் പറയൂ மக പറയൂ இப்போ.
ഈ ചെഫ് എന്നെ മലയാളിയെ അല്ലെന്ന് പറഞ്ഞ അമ്മേ,
ஆ,
അങ്ങനെ ഞാൻ പോയി പറയും.
நீங்க പറഞ്ഞ மலையாளிக்கு இப்ப சொன்னீங்கல்ல, அது இப்ப மலையாளி எல்லாம் அதை பார்த்து அம்மேன்னு പറയും.
അമ്മേനല്ല, ഈ പെൺകുട്ടി നന്നായിട്ടുണ്ടല്ലേ அப்படின்னு പറയും.
மலையாளம் அறிஞ்சிட்டெல்லாம் இவெல்லாம் வல்ல கேரளத்தில் எവിടെ இருந்தோம் சொல்லி கேட்காங்க. ஓகேவா? Where from Kerala by the way?
Idukki.
Now I understand.
என்ன ஏமல வம்பு கிழக்கிய?
So இப்போ வந்து நாம் இதில் செம்மீன் இதில் சேர்த்துட்டு நிறைய நிறைய பெப்பர் பவுடர், கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக மிளகாய்த்தூள். இது அப்படியே ஃபுல்லாக நம்ம ட்ரை குக்கிங் தான் பண்ண போகிறோம். அண்ட் இது கூட இப்போ சால்ட் சேர்க்க வேண்டிய நேரம் வந்தாச்சு.
ம்
இது வந்து தண்ணி விடும். தண்ணி விட்டதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நீங்கள் ஃபுல் குக்கிங் போக முடியும். ஸோ அதனால் தண்ணிக்கிட்டே எதுவும் சேர்த்துறாதீங்க. இப்போ இந்த ப்ரானுக்கு தேவையான சால்ட் இட்டோ, இப்போ இந்த ப்ரான் நல்லா குக் ஆகிது வரதுண்டோ, இதை நீங்கள் வச்சு குக் செய்ய வேண்டாம்.
ம் ஆல்ரெடி குக் ஆயிடுச்சு. நான் ஏன் பண்ணும்?
அதையும் பேச அடிச்சு பல்லெல்லாம் உடச்சு விடுவாமா.
அது தண்ணி வந்து சுண்ட சுண்ட வதக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் is for புடலங்காய் ப்ரான் குழம்பு. அதுக்கு எண்ணெயை நம்ம சேர்த்துருக்கோம். நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான விஷயம், இன்னொரு ஆனியனை நம்ம சாப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளியை சாப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த புடலங்காய் பிளேஸ் அ வைட்டல் ரோல். இந்த குழம்பு நீங்கள் ரெண்டு விதமாக எடுத்துகிட்டு போகலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா, ப்ரான் is already ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கிறது. பெரிய பெரிய ஃபேமிலியில் இல்லை பேச்சுலர்ஸாக எனக்கு பார்த்தா நம்ம சமைக்க பார்த்தலாம், என்னடா கொஞ்சம் பேருக்கு தான் ப்ரான் கிடச்சிருக்கு, மீதி பேருக்கு ப்ரான் கிடைக்கலன்னு நினைப்போம். ஏன்னா வந்து ப்ரான் மட்டும்தான் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஈக்குவேஷனில் ஒர்க் ஆகும். எக்ஸாம்பிள், ப்ரான் வந்து 1 கிலோ வாங்கினா அதை உரிச்சா எவ்வளோ கிடைக்கும்?
1 கிலோ வாங்கினா அதை உரிச்சா 1 கிலோ கிடைக்கும்.
உரிச்சு அதை திருப்பி வெளில போட்டுருவியம்மா, அது எப்படிம்மா அதில் கவுண்ட் ஆகும்? 1 கிலோ வாங்கி தலையை தோலை 3/4 kilo, okay, not bad, but half and half தான் கிடைக்கும்.
3/4 kilo.
1 கிலோ வாங்கினீங்கன்னா அரை கிலோ, 2 கிலோ வாங்கினீங்கன்னா 1 கிலோ, 3 கிலோ வாங்கினீங்கன்னா 1.5 கிலோ. இதுதான் ப்ரானோட ஈக்குவேஷன்.
இதெல்லாம் நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு தான் அது கூட போக வேண்டிய ஆப்டான ஒரு வெஜிடபிளை ஆட் பண்ணுறோம். அதுதான் வந்து புடலங்காய். இவ்வளோ நாள் உங்களுக்கு தெரியாது ப்ரானுக்கு என்னென்னு. இன்றைக்கி வீட்டில் போய் கேட்பீங்களா மாட்டிங்களா என்ன?
இன்னைக்கு வீட்ல இருந்து செஃப்க்கு ஒரு ஃபோன் கால் வரும்.
என்னென்னு?
எங்க அம்மா கால் பண்ணுவாங்க.
அம்மா வாயிலே குத்துவாங்க முதல்ல ஒன்று. ஏம்மா இவ்வளோ நாள் கேரளாவில் இருந்து இது கூடமா உனக்கு தெரியாதுன்னு கேட்பாங்க. ஆனால் 2K கிட்ல அப்படிதான். தட்ஸ்
இல்லை, இவ்வளோ நாள் தமிழ்நாடு தான், அதுக்கு முன்னதான் கேரளா.
எவ்வளோ நாளாக தமிழ்நாடு, எவ்வளோ நாளாக கேரளா?
தமிழ்நாடு வந்து ஒரு 12-13 years.
குறைச்ச விஸ் 12-13 years only no.
இல்லை, ஒரு ஸ்கூலிங்ஸ்லாம் பண்ணுற வரைக்கும் தான் I was in Kerala.
So
அதுக்கப்புறம்
ஸ்கூலிங்ஸு என்னம்மா ஸ்கூலிங்ஸு?
ஸ்கூலிங்னா ஸ்கூல் படிக்கிற டைமுங்க.
ஸ்கூலிங்ஸா 2K kid.
செஃப், நீங்கள் என்கிட்ட இருந்து கொஞ்சம் நிறைய கற்றுக்கோங்க.
முதல்ல நீ மலையாளம் கற்றுணுவாமா விக்கி, வெளில போயிட்டு நல்ல ஒரு மலையாளம் தெரிஞ்சவங்கிட்ட போய் மலையாளம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீ சொல்லணும் you are from கேரளான்னு. சரியா?
ரொம்ப நக்கல் வராயாவே.
சரி, ஓகே. இப்போ நம்ம எண்ணெயை சூடு பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இதில் சேர்க்க வேண்டிய சில பல விஷயங்கள். முதல்ல கொஞ்சமாக சீரகம், கீறி விட்ட பச்சை மிளகா. ஏன் அதை அப்படி கீறுறோம்?
ஏன் கீறுறோன்னா தெரியலையே செஃப்.
ஏன்னா அது குக் பண்ண பார்த்து வெடிக்கக்கூடாது.
ஓகே செஃப், அதனால நம்மளே வந்து கீறிடுறோம்.
எஸ், இந்த குழம்புக்கு தேவையான கருவேப்பிள்ளை.
ஏன் செஃப் பச்சை மிளகா பச்சை கலர்ல இருக்கு?
ஏன்னா பச்சை தண்ணி ஊற்றுறோம்ல,
இல்லை, இப்போ எண்ணெயில தானே போட்டோம்.
நம்ம வழக்கு பார்த்து பச்சை தண்ணி தானே ஊற்றுறோம். ஸோ இப்போ தேவையான வெங்காயம்.
இல்லை சுடுதண்ணி ஊற்றலாம். இல்லை, நாங்கள் எங்கள் வீட்டில் சுடுதண்ணி தான் ஊற்றணும்.
Maybe another planet.
இல்லை, கேரளால குளிராக இருக்கும், அதனால சுடுதண்ணி ஊற்றுதான் சரி.
ஓ, கட்டஞ்சாயோ, கட்டஞ்சாய் ஊற்றுற இன்னும் நல்லா இருக்குமே.
கட்டன் சாயெல்லாம் ஏற்றுக்கூடாது செஃப். செஃப் இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு. அதோட ஓகே, சூப்பர் ரெடி ஆச்சா இல்லையா நான் சொல்லுவேன். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. ஓகே,
இல்லை, நீங்கள் கைப்பட்டாலே சூப்பர்னு நினச்சேன், அதனால அப்படி சொன்னேன்.
ஏண்டி சும்மா போக மாட்டேன்?
அது வந்து சுண்டி வரணும். ஓகேவா? எப்படி வரணும்?
சுண்டி வரணும்.
இப்போ மஞ்சத்தூள், சின்ன வெங்காயம். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுதை அதில் சேர்க்க போகிறோம். ஓகேவா?
ம்,
அதுக்குள்ளே சைட் பை சைடு என்ன பண்ண போகிறோன்னா, இந்த புடலங்காயை கொஞ்சமாக அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு ரவுண்டில் ரவுண்டெலாம் கட் பண்ணிக்க போகிறோம். ஓகே,
ரவுண்டாக தான் கட் பண்ணணுமா செஃப்?
எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாம். ஸோ அதை நம்ம இப்போ பீல் பண்ணியாச்சு. அடுத்து உள்ளே இருக்கக்கூடிய விதைகளையும் சதைகளையும் எடுத்து விட்டு நாம் இந்த புடலங்காயை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம டிஷ்ஷோடைய ஒரு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்து இருக்கோம். ஸோ இப்போ இந்த ப்ரான் சைஸுக்கே இந்த புடலங்காயும் கட் பண்ணிக்கலாம்.
ஸோ இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுது. ஸோ இதோடைய ரா ஃப்ளேவர் போகிற அளவு குக் பண்ணிக்கணும். நல்லா சுருண்டு வருதா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அடுத்து 3 முட்டையை உடைக்கிறீங்க.
ம்.
சர சர சரன்னு இந்த பவுலில் போட்டு அடிக்கிறீங்க. Okay,
Okay, I'll try my best.
here you go. So இப்போ நம்மளுடைய இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போயிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம இதில் தக்காளியை ஆட் பண்ணுறோம். அண்ட் கொஞ்சமாக உப்பு. இது வந்து நல்லா குக்காகி வர பார்த்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது தான் நெக்ஸ்ட் மசாலாஸ் எல்லாமே. முட்டை ரெடி ஆயிருந்தியோ?
ரெடி ஆயிட்டுண்டு.
முட்டைக்கு என்ன மலையாளத்தில்?
என்ன குறுக்கு குறுக்க பேசிட்டே இருக்கீங்க?
எக்குன்னு நாங்கள் வரையும்.
Confirm 120% not from Kerala, from English medium from Kerala. Egg
Everybody studying English.
எனக்கும் தான் தெரியும். ஏன்னா எது கேட்டாலும் இங்கிலீஷ்ல கான்ஃபிடென்ட்டா மலையாளம்னு சொல்லி சொல்ல பார்த்து ஓ my God.
Modern dress போட்ட ஓல்டு ஃபேஷன் பொண்ணா நீ அதுல சீரியஸா எடுத்துக்காது.
இந்த எபிசோட் கண்டிப்பா அம்மா பார்க்க பார்த்து வீட்டில் போட்டு காமிக்கணும். ஓகே, மலையாளமும் தெரியல எதுவுமே தெரியலன்னு சொல்லி உங்களை அந்த அடி அடிக்கணும், நான் பார்க்கணும் அதை. ஓகே, ஸோ இது நல்லா சூப்பராக குக்காகி வருது.
அதுல என்ன உனக்கு அப்படி சந்தோஷம்?
இந்த ஸ்டேஜில் தான் நம்ம இதுக்கு தேவையான மற்ற விஷயங்களையும் ஆட் பண்ண போகிறோம். அண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறது, ஸோ இந்த ப்ரான் வந்து நான் ஷெல்லோட எடுத்திருக்கேன். குழம்பு வைக்க பார்த்து நிறைய பேர் வந்து கொஞ்சம் இந்த பாட்டம் ஷெல்லை மட்டும் வச்சுட்டு உரிச்சு போடுவாங்க. ஆனால் I would strongly recommend உள்ளே இருக்கக்கூடிய அந்த வெயின் இருக்குது, அந்த கருப்பு கலர் இருக்கிறத மட்டும் எடுத்துட்டு குழம்பு வைக்கிறீங்கன்னா மட்டும் அந்த ஷெல்லோட யூஸ் பண்ணுங்க. தலையை நீங்கள் க்ளீன் பண்ணி ப்ராப்பராக யூஸ் பண்ணீங்கன்னா ஓகே, இல்லைன்னா இந்த ஷெல்லோட யூஸ் பண்ண பார்த்து
பீச்சுக்கு போயிட்டு வந்தீங்களா செஃப்?
ஏன்
ஷெல்
சும்மா ஜாலிக்கு பண்ணனே.
ஷெல்லோட நீங்கள் சேர்க்க பார்த்து ஃப்ளேவர்ஸ் இன்டென்ஸ்டாக இருக்கும். அதேமாதிரி ப்ரானுமே வந்து சில டைம் வந்து உங்களுக்கு சின்னதாக இல்லாமல் பார்க்க கொஞ்சம் பெருசாக பார்வையாக இருக்கும். அண்ட் நீங்கள் அதை உரிச்சு சாப்பிட்றது ஒரு அழகு தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெங்காயம் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்புக்கு தேவையான குழம்பு தூளை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக மல்லித்தூளும் கொஞ்சம் ஸ்ட்ராங் கலருக்காகவும் டாமினன்ஸ்க்காகவும் மிளகாத்தூளையும் ஆட் பண்ணிக்கிறோம். இவ்வளோதான் இதுக்கு தேவையான மசாலாக்கள். இப்போ இதை நல்லா நம்ம இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ண பார்த்து இந்த புடலங்காயை அதில் சேர்த்துக்கலாம். ப்ரானை இப்போ போட்டுறவே போட்டுறாதீங்க. ஸோ இப்போ இந்த புடலங்காயை நம்ம இதில் சேர்க்குறோம். ஸோ இப்போ இதுக்கு தேவையான தண்ணியை ஆட் பண்ணுறோம். நிறைய தண்ணி ஆட் பண்ண தேவையில்ல, கம்மியாக ஆட் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு நல்ல கொதி வந்ததுக்கப்புறம் சீசனிங்லாம் செக் பண்ணிட்டு ப்ரான் ஆட் பண்ணி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மீதியை பண்ணலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த டிபார்ட்மெண்ட்டை உங்ககிட்ட தருவேனா, நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணுமா? அந்த
பார்த்துக்கணுமா, குக் பண்ணணுமா?
செம்ம காமெடி சார். நான் அப்படி போய் சிரிச்சிட்டு வந்துட்டுமா?
ரெண்டுமே தான், அதுவாக குக் ஆகிடும், தண்ணி தான் ஊற்றிருக்கனே. இப்போ இந்த டிபார்ட்மெண்ட்ல தான் எனக்கு வேலை இருக்குது.
செஃப், இது எப்படி இருக்கு நான் பண்ணது?
அதுவாக தானம்மா ஆச்சு, ஏதோ நீ பண்ண மாதிரியே சொல்றியம்மா.
நேரம் கிண்டுனேனே.
No problem. So இப்போ வந்து அந்த முட்டை அடிச்சிங்களே, முட்டை அது கொடுங்க. எஸ்,
இன்னும் செஃப் இங்கிலாந்துல இருந்து வந்துட்டீங்களா?
ஆமாம், எப்படியா இருந்தாலும் நீ மலையாளம் பேசுனா இங்கிலீஷில் தான் பேச போகிற, அதுக்கு எதுக்கு நான் வேற கஷ்டப்பட்டுக்கிட்டு. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த ப்ரானை ஒரு சைடு இப்படி ஒதுக்கணும்.
ம்.
மீதி இருக்க இடத்துல தான் இந்த முட்டையை இப்படி போடணும். போட்ட முட்டைக்கு தேவையான உப்பு மற்றும் பெப்பர்களை அள்ளி விட வேண்டும். ஸோ இப்போ இதை நல்லா மிக்ஸ் செய்தோ பொடிமா செய்தோ.
இது அதோட மிக்ஸ் செஞ்சிடுமா chef?
No no no, first egg cooking, அப்புறமா ப்ரானோட சேர்த்து குக்கிங். ஓகே, இப்போ இந்த முட்டை நல்லா வந்து குக் ஆகணும். ராவாக இருக்க பார்த்து நம்ம போட்டோம்னா சில டைம் வந்து அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரில் இருக்கும். முட்டை நல்லா நம்ம ஒரு பொடி மாஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதை பண்ணிவிட்டு இந்த ப்ரானோட சேர்த்து குக் பண்ணி ஃபைனலாக கொஞ்சமாக வந்து நீங்கள் அந்த பெப்பர் தூளை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற மாதிரி வேற மாதிரி. ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம புடலங்காய் நல்லா குக் ஆகிடுச்சு இல்லையா, இந்த லேடில் வெளில எடுத்துக்கோங்க.
ம்.
இப்போ நம்ம இந்த ஷெல்லோட இருக்க ப்ரானை இதில் இறக்குறோம். இது என்ன பண்ணணும், நீங்கள் அழகாக இதை மிக்ஸ் பண்ணி விட்டு சேர்த்து குக் பண்ணணும். ஓகே, அது நல்லா சேர்ந்து குக் ஆனதுக்கப்புறம் நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.
Yeah yeah
ஓகேங்களா? இப்போ இந்த முட்டையை திருப்பி ஃபைனல் ஸ்கிராம்பிள் பண்ணுறோம். ஆல்மோஸ்ட் ஒரு 70% டன். இன்னொரு 10% டன் ஆயிடுச்சுன்னா எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா 100% நம்மளது ரெடி ஆகிடும். ஆடடாடா, என்ன ஒரு அற்புதமான டிஷ் பார்த்தீங்களா? இப்போ நம்ம முட்டை நல்லா ஸ்கிராம்பிள் ஆயிடுச்சு. இதோட சேர்க்குறோம், இவனை அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டுறோம். அடடடடடடா, இது அல்லவா டிஷ்ன்ற மாதிரி இருக்குது பாருங்க. பாருங்க, almost ready. Final shot of pepper. இந்த டிஷ்ஷே பெப்பரி டிஷ் தாங்க. நிறைய ஸ்பைஸியாக இருக்குன்னு நினைக்காதீங்க, பெப்பர் தாங்க இதுக்கு உயிரே. பெப்பரை போட்டு சாப்பிட்டீங்கன்னா தான் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ பெப்பர் அப்படி போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்துட்டு லாஸ்ட் பெரட்டுக்கு வந்துட்டோங்க. இப்படி ஒரு பெரட்டு, இப்படி ஒரு பெரட்டு, அப்படி ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை எடுத்து தலைக்கு மேலே தட்டி விட்டு அவனை அப்படி இன்னொரு பெரட்டு பெரட்டணும்னு வச்சுக்கோங்களேன், எஸ்ன்ற மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இந்த ஆஃப் பண்ணிட்டு இந்த குழம்ப நம்ம சேச்சிக்கிட்ட இருந்து காப்பாற்றுவோம் கொஞ்சம். பரவாயில்லையே, நம்ம டிஷ் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு.
all because of me.
செஞ்சது நானு, கிளறது மட்டும் நீங்கள். கேட்டால் because of மீன் மட்டும் சொல்ல வேண்டியது.
அது கரெக்டாக நம்ம பண்ணலைன்னா அந்த கன்சிஸ்டன்சி இதெல்லாம் மிஸ் அவுட் ஆயிடுமே.
What ever, இது வந்து ஒரு அல்டிமேட் டிஷ். இந்த ப்ரான் புடலங்கா அது ஒரு magic. And as I told you, இது வந்து ஒரு குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறது மட்டும் இல்லை, ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலிக்கு, ஒரு பெரிய பெரிய ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். அதர்வைஸ் ஆல்சோ வெஜிடேரியன் பண்ணுறவங்க இல்லை எகிட்டேரியன் ஒருத்தவங்க இப்போ இருக்காங்களே, ஸோ நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, எக் சாப்பிடுவாங்க, those are call eggetarians. அவங்களுக்கு ப்ரான் இல்லாமல் நீங்கள் அதை அப்படியே செஞ்சாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் புடலங்காய் மட்டும் வச்சு செஞ்சனால வெஜிடேரியன், பல்காக செஞ்சீங்கன்னா ஃபேமிலிக்கு பேச்சுலர்ஸ் செஞ்சீங்கன்னா இது வந்து ஒரு ப்ரான் புடலங்காய் கறி.
இதே மாதிரி சூப்பர் சூப்பர் ரெசிபிஸோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். And then bye from chef Saravanan
and Brinda. Tata.